வணக்கம் மாஸ்டர். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நமக்கு சிவப்பிரகாசத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரங்களின் தொகை பற்றி நமக்கு இன்னைக்கு சொல்றாங்க. அதாவது அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மோகம் மிக உயிர்கள் தோறும் உடனாய் நிற்கும் மூல ஆணவம் ஒன்று முயங்கி நின்று பாகம் மிக உத உதவுதிரோ உதவு திரோதாயி ஒன்று பகர்மாயை ஒன்று படற்கண்மம் ஒன்று தேகமுறு கரணமுடு புவன போக செயல் ஆறும் மாமாயை திரட்சி ஒன்று என்று ஆக மலம் ஐந்து என்பர் ஐந்தும் மாறாது அருள் என்பது அரிது என்பர் அறிந்துள்ளோரே அப்படின்னு பாட்டு வந்து இங்க பாடல் கொடுத்துருக்காங்க. அதற்கான விளக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த உயிர்கள் தோறும் தோற்றமில் காலம் தொட்டே அறிவை மறைத்து கொண்டு உடனாக நிற்கும் அந்த மூல மலமாகிய ஆணவ மலம் ஒன்று. இங்க வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த மலங்களினுடைய தொகை வந்து ஐந்து மலங்கள் இருக்குன்னு நமக்கு சொல்றாங்க. நம்ம வந்து ஜென்ரலா வந்து மும்மலங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்கள் நம்ம சொல்லுவோம். அதோட இர இரண்டு மலங்களும் சேர்த்து இங்க ஐந்து மலங்களாக இங்க வந்து சொல்லப்படுது. அது என்னங்கிறத பார்க்கலாம். அப்ப இந்த உயிர்கள் தோறும் தோற்றமில் காலம் தொட்டே அறிவை மறைத்து கொண்டு உடனாக நிற்கும் மூல மலமாகிய ஆணவ மலம் ஒன்று. அப்ப அனாதியாவே இருக்கு இருக்கு அந்த ஆணவ மலம்ங்கிறது. மலங்கள் மூன்றுமே அனாதிதான். அப்ப இந்த உயிர்கள் தோறும் தோற்றமில் காலம் தொட்டே அனாதியாகவே அந்த உயிரினுடைய அறிவை மறைத்து கொண்டு உடனாக நிற்கக்கூடிய மூல மலமாகிய ஆணவ மலம் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது உயிரோடு கலந்து நின்று அதற்கு பக்குவம் ஏற்படுமாறு உதவுகின்ற திரோதாயி ஒன்று அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த உயிரோடு கலந்து நின்று அதற்கு பக்குவத்தை ஏற்படுத்துவதற்காக உதவுகின்ற துரோதாயி. இப்ப நம்ம துரோதான சக்தின்னு நம்ம படிச்சிருப்போம் முன்னாடி. அந்த துரோதான சக்திங்கிறதையும் ஒரு மலமா இங்க வந்து சொல்றாங்க. ஸோ அதை தான் இங்க சொல்றாங்க, உயிரோடு கலந்து நின்று அதற்கு பக்குவம் ஏற்படுமாறு உதவுகின்ற திரோதாயி ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு. அடுத்தது சொல்லப்பட்ட மாயை ஒன்று. அடுத்தது உயிர்தோறும் படர்ந்து நிற்கும் கண்மம் ஒன்று. அடுத்தது உடல் கருவி உலகு நுகர்ச்சி பொருள் என்று கூறப்படும் மாயையின் காரியமான மாயேயம் ஒன்று. இப்போ மொத்தம் ஐந்து மலங்களை பத்தி இங்க சொல்றாங்க. அனாதி தொட்டே உயிருக்கு வந்து உயிரினுடைய அந்த அறிவை வந்து மறைத்து கொண்டு உடனாக நிற்கக்கூடிய மூலமலமாகிய ஆணவ மலம்.
அது வந்து ஒன்று. அடுத்தது ரெண்டாவது என்னது, இந்த துரோதாயியை பத்தி சொல்றாங்க. உயிரோடு கலந்து நின்று அதற்கு பக்குவத்தை ஏற்படுமாறு உதவுகின்ற துரோதாயி. மூணாவது மாயை. அடுத்தது என்ன சொல்றாங்க, உயிர்தோறும் படர்ந்து நிற்கும் அந்த கண்மம் அப்படிங்கிற அந்த மலம். அடுத்தது தனுகரண புவன போகம் என்று கூறப்படும் இந்த மாயையின் காரியமான மாயேயம், அது வந்து ஒன்று அப்படின்னு மொத்தம் ஐந்து மலங்களை பத்தி இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் ஐந்து மலங்கள் உள என்பர். இந்த ஐந்து மலங்களும் ஒழியாமல் இறைவன் அருள்பாலிப்பது என்பது நிகழாது என்று அறிஞர் கூறுவர். அப்ப இந்த ஐந்து மலங்களும் நம்ம விட்டு ஒழியல அப்படின்னா இறைவனுடைய அருளை வந்து நாம பெற முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப என்னென்ன மலங்கள்லாம், ஆணவம், கண்மம், மாயை, துரோதாயி, மாயேயம் அப்படிங்கிற ஐந்து மலங்களையும் நாம வந்து நம்மள்ட்ட இருந்து ஒழிக்கணும். அப்பனாதான் இறைவனுடைய அருளை நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்பாடல் உயிர்களை பற்றி நிற்கும் இந்த ஐந்து மலங்களையும் விரித்து கூறி விளக்குகிறது. இப்ப இந்த ஐந்து மலங்களை பற்றி நமக்கு விரிவா சொல்ல போறாங்க. எல்லா பெருங்கேட்டிற்கும் காரணமாகி உயிர்களின் அறிவை முற்றிலும் மறைத்தும் தோற்றமில் காலம் தொட்டே உயிரோடு இயைந்தும் நிற்பதாகிய ஆணவ மலத்தை முதலில் கூறினார். அப்ப இந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது மூல மலம் இல்லையா? அப்ப எல்லா பெருங்கேட்டுக்கும் காரணமாகி உயிரினுடைய அறிவை முற்றிலும் மறைத்து அனாதி தொட்டே அல்லது தோற்றமில் காலம் தொட்டே உயிரோடு இயைந்து நிற்பதாகிய அந்த ஆணவ மலத்தை முதல்ல சொல்றாங்க. அடுத்தது உயிரோடு இயைந்தும் நிற்பதாகி, அது அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆணவ மலத்தை வழியிழந்து போகுமாறு செய்வதற்காக உயிரோடு பொருந்தி நின்றும் உயிரின் அறிவை மயக்கியும் மல பரிபாகம் எய்திய போது உயிர்களுக்கு கருணை மழை பொழிவதாகிய துரோதானத்தை அடுத்து கூறினார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த துரோதானம் அப்படிங்கிறது என்னங்கிறத இங்க சொல்றாங்க. அதாவது ஆணவ மலத்தை வழியிழந்து போகுமாறு செய்வதற்காக. இப்ப இறைவன் வந்து நமக்கு அந்த ஆணவத்தோடு மாற்று பொருளாக அந்த கண்மத்தையும் மாயையும் கொடுத்தாரு. நம்மளை வினையை வந்து அனுபவிக்க செஞ்சு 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 நம்மளுடைய அந்த ஆணவத்தை அவர் வந்து தேய பண்றாரு. அதுக்காகத்தான் நமக்கு இந்த கண்ம மாயைங்கிறதே வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. அதெல்லாம் நம்மளை அழுந்த செய்யறாரு. அப்ப இறைவன் தன்னை மறைத்து இந்த துரோதான சக்தியாக நின்று அந்த கண்ம மாயையில அந்த உயிர்களை அழுந்த செய்து அந்த ஆணவ மலத்தினுடைய வழி இழந்து போகுமாறு செய்வதற்காக அந்த உயிர்களோடு பொருந்தி நின்றும் அந்த உயிரினுடைய அறிவை மயக்கியும். இப்ப நமக்கு ஒரு முன்னாடியே நம்ம ஒரு எக்ஸாம்பிள் கூட பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ ஒரு எதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு நமக்கு ஏதோ ஒரு நோய்க்காக இந்த உணவை எடுக்கக்கூடாது அப்படின்னு இருந்ததுன்னா அந்த நாம அந்த உணவை எடுக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து ஒரு விருப்பம் வரும், நுகர்வோம் நாம இல்லையா? ஆனா அந்த அறிவு இருந்துச்சுன்னா அந்த பொருளை நம்ம எடுக்க மாட்டோம், ஏன்னா அது நமக்கு தோஷம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அந்த இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த உயிரோடு பொருந்தி நிற்கக்கூடிய அந்த உயிரினுடைய அறிவை அவர் மயக்கிறாரு, அல்லது அந்த அறிவை வந்து மறைச்சிருவாரு. மறைச்சிட்டு நம்மளை அந்த வினையை செய்ய வச்சு அந்த துன்பத்தை நுகர வச்சு நம்மளுடைய ஆணவ மலத்தை அவரு தேய பண்றாரு. அப்படி பண்ணக்கூடிய அவருடைய சக்திக்கு பேர் தான் துரோதான சக்தி அப்படின்னு நம்ம மேல படிச்சிருக்கோம் இல்லையா? அதை தான் இங்க சொல்றாங்க. ஆணவ மலத்தை வழி இழந்து வழி இழந்து போகுமாறு செய்வதற்காக உயிரோடு பொருந்தி நின்றும் உயிரின் அறிவை மயக்கியும் மலப்பரிபாகம் எய்திய போது, இப்போ அதே மாதிரி அதாவது முதல்ல நமக்கு அந்த உயிரினுடைய அறிவை மயக்கி நின்ற அந்த துரோதான சக்தி அந்த உயிர்களுக்கு வந்து மலப்பரிபாகம் எய்திய போது அந்த உயிர்களுக்கு கருணை மழை பொழிவதாகிய அந்த துரோதானத்தை அடுத்து இங்கே கூறுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முதல்ல துரோதான சக்தியா இருந்து இந்த உயிர்களுடைய அறிவை மயக்கி அதை வந்து துன்பத்துல அழுந்த செய்து வினையில மாயையில அழுந்த செய்து அதனுடைய ஆணவ மலத்தை வந்து குறைப்பதற்காக தேய்வதற்காக இறைவனுடைய சக்தி அந்த இடத்துல துரோதான சக்தியாக இருந்து எப்ப அந்த உயிர்கள் மலப்பரிபாகம் அடையுதோ அப்போ அந்த சக்தி அருள் சக்தியாக அந்த உயிர்களுக்கு அருள்பாலிக்குமாறு அது வந்து செய்யும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகேங்களா மக்கள்? அப்ப இந்த இடத்துல துரோதான சக்திங்கிறத ஒரு மலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா அந்த வினையையும் அந்த மாயையில சிக்கி அந்த வினையை அந்த துன்பத்தை வந்து நுகர்ந்து அதுல அழுந்தி அது கஷ்டப்படும் போது அந்த ஆணவ மலம் தேயணுங்கிறதுக்காக அந்த இறைவன் தன்னுடைய சக்தியாகி துரோதான சக்தியில வந்து மறைத்து நின்று அவனை வந்து நம்மளை வந்து அந்த உயிரை அந்த அந்த துன்பத்தை வந்து செய்யறதுக்கு நம்ம அதுல அழுத்துறோம். அதனால அது வந்து அந்த துரோதான சக்தியை ஒரு மலம்னு இங்க சொல்றாங்க அது. ஓகேங்களா? ஆனா உண்மையில அது மலம் கிடையாது. ஆனா அது உயிர்களுடைய கருணை மழை பொழிவதாகிய திரோதான சக்தின்னு அதை சொல்றாங்க. ஏன்னா ஒரு காலத்துல அந்த மலப்பரிபாகம் நடக்கும்போது அதே திரோதான சக்தி இறைவனுடைய சக்தி அருள் சக்தியா மாறி உயிர்களுக்கு கருணையை கொடுக்கும். ஆனா இதுல வந்து அந்த துரோதான சக்தியை வந்து ஒரு மலமாக இங்கே சொல்லப்படுது. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மே மேல் இருபதாம் பாடலில் இது போலவே இரண்டையும் இணைத்து கூறியதை காண்க. முன்னாடி நம்ம பார்த்தோம். அடுத்தது உள்பொருளாய் சொல்லப்பட்டதும் விடியும் அளவும் விளக்கு போல் நின்று உயிரினுடைய அறிவை சற்றே விளக்கி வருகின்றதும் ஆகிய அந்த மாயா மலத்தை மூன்றாவது கூறினார். இப்ப நமக்கு தெரியும் இல்லையா? இப்ப வந்து முதல்ல வந்து ஆணவ மலத்துல முற்றிலும் இந்த ஆன்மாவினுடைய அந்த அறிவு மறைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை எப்படியாவது வந்து தொழிற்பட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நமக்கு மாயை மாய கருவிகள் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்து நமக்கு வந்து அந்த நம்மளுடைய பொறிகள் மூலம் இந்த உலகை அறிகின்ற அறிவை வந்து இறைவன் வந்து நமக்கு ஏற்படுத்துறாரு. ஓகேங்களா? அந்த தனுகரண புவன போகத்தின் மூலம் இந்த உயிரானது இந்த ஐம்பொறிகள் மூலம் இந்த உயிர உலக அறிவை அது பெறுது. அப்ப இந்த உலக அறிவு பெ பெறுது இல்லையா, அது வந்து ஒரு சிற்றறிவு தான். அப்ப அந்த சிற்றறிவு அப்படிங்கிறது இந்த உயிர்களுக்கு எப்படி ஒரு சின்ன சிறு விளக்கு போல அந்த உயிரினுடைய அறிவை வந்து சற்றே விளக்கி வந்து நிக்குது. ஆஹ் அப்படி நிற்கக்கூடிய அந்த மாயா மலம் அதை வந்து இங்கே மூணாவதா சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா மாயையிலிருந்து தான் நமக்கு தனுகரண புவன போகம் எல்லாமே கொடுக்கப்பட்டு அதை வந்து இந்த உயிர்கள் வந்து நுகர்ந்து இந்த உலக அறிவை வந்து அறிந்து அறியுது. அப்ப இந்த உலக அறிவுங்கிற ஒரு சிற்றறிவு தான். அந்த ஒரு சிறிய அறிவாகி அந்த சிறு விளக்காகி அந்த மாயையை இந்த இறைவன் வந்து நமக்கு வந்து மாயா மலத்தை வந்து நமக்கு அந்த வந்து சிறு விளக்காக நமக்கு வந்து உயிர்களுக்கு வந்து உதவுவதாக வச்சிருக்காரு. அப்ப வந்து மாயா மலத்தை இங்க மூன்றாவதா கூறுறாங்க. அடுத்தது நல்வினை தீவினை என்றும் புண்ணியம் பாவம் என்றும் இன்பம் துன்பம் என்றும் பல வகையால் வேறுபட்டு உயிர்கள் அனைத்திலும் படர்ந்து நிற்கும் அந்த கண்ம மலம் ஒன்று. அடுத்தது கண்ம மலத்தை பத்தி சொல்றாங்க. அப்ப நல்வினை தீவினை என்றும் அந்த புண்ணிய பாவம் என்றும் இன்ப துன்பம் என்றும் பல வகையால் வேறுபட்டு, இப்ப மூன்று விதமான கண்மம் இருக்கு இல்லையா, சஞ்சித கர்மா, பிராரத்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு இப்ப பல வகையில அது வேறுபட்டு இருக்கு இல்லையா. அந்த வேறுபட்டு இந்த உயிர்கள் அனைத்திலும் படர்ந்து நிற்கக்கூடிய அந்த கண்ம மலம் ஒன்று அப்படின்னு நாலாவதாக இந்த கண்ம மலத்தை சொல்றாங்க. அடுத்தது மாயையின் காரியங்களாகிய உடல், கருவி, உலகு, நுகர்ச்சி பொருட்கள் என்று விரிந்து தோன்றும் இந்த மாயையின் காரியங்களாகிய மாயேயம் ஒன்று. இப்ப ஐந்தாவதாக மாயேயம் அப்படிங்கிற அந்த மலத்தை பற்றி சொல்றாங்க. அப்ப இந்த உயிர்கள் வந்து அந்த உயிர்கள் எந்த கண்மத்தையும் மாயை இது எல்லாத்தையும் நுகர்றதுக்கு தனுகரண புவன போகம் தேவை இல்லையா. அப்ப வந்து இந்த மாயையினுடைய காரியம் மாயையிலிருந்து தான் தனுகரண புவன போகம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த உயிர்களுக்கு. அப்ப இந்த மாயையின் காரியங்களாகிய இந்த உடல், தனுகரண புவன போகம் அல்லது இந்த உடல், கருவி, உலக நுகர்ச்சி பொருள் அப்படின்னு வந்து அது சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து மாயையினுடைய காரியங்கள். அப்ப இதுக்கு பேரு மாயேயம் அப்படின்னு. ஆக மொத்த மலங்கள் ஐந்து என்று அறிந்துள்ளோர் கூறுவர். அப்ப இந்த ஐந்து மலங்களை பற்றி நமக்கு வந்து இங்க விரிவா சொல்லியிருக்காங்க. முத இது ஆணவ மலம், ரெண்டாவது இந்த துரோதான சக்தி இருக்கு இல்லையா, அதையும் இங்க மலம்னு குறிப்பிடுதாங்க. அஹ் மூன்றாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாயை இல்லையா, மாயை. நாலாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கண்மம், கண்ம மலத்தை சொல்றாங்க. ஐந்தாவது மலம் என்ன அப்படின்னா இந்த மாயேயம், அதாவது மாயையின் காரியமாகிய இந்த தனுகரண புவன போகங்கள் இருக்கு இல்லையா, இதைதான் மாயேயம் அப்படிங்கிற மலமாக மொத்தம் மலங்கள் ஐந்து அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ மாயையின் காரியங்கள் மாயைக்குள்ளேயே அடங்கும் எனினும் உயிரை பிணிக்கும் செயலில் மாயையும் அதன் காரியங்களும் தம்முள் வேறுபட்டு நிற்கும்.
அவை இரண்டையும் தனித்தனியாக கூறினார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ மாயையினுடைய காரியங்கள் மாயைக்குள்ளேயே அடங்கும் எனினும் இந்த உயிரை பிணிக்கும் செயல்ல மாயையும் அதனுடைய காரியங்களும் தம்முள் வேறுபட்டு நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இறைவனுடைய இந்த மறைப்பாற்றலாகிய துரோதான சக்தி உயிர்கள் பக்குவப்படும் வரையிலும் அவற்றை கட்டுக்குள் வைத்திருக்கும். முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த துரோதான சக்தி உயிர்களை வந்து பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இறைவன் தன்னை மறைத்து உயிரினுடைய அறிவை மறைத்து இந்த இந்த போகங்களை எல்லாம் நுகரச் செய்து அந்த வினையை செய்ய வச்சு அதை அனுபவிக்க வச்சு அதன் மூலம் ஆணவ மலத்தை தேயும்படி செய்யறான். இதுவும் உயிர்களுடைய கருணையின்பால் இறைவன் செய்கிற விஷயங்கள் தான். ஸோ அந்த துரோதான சக்தி வந்து எதுக்காக, இந்த உயிர்கள் பக்குவப்படும் வரையிலும் அவற்றை கட்டுக்குள் வைத்திருக்கும். ஆதலால் அதுவும் மலங்களில் ஒன்று என்று உபசரித்து கூறப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, இறைவனுடைய மறைப்பாற்றலாகிய துரோதான சக்தி உயிர்கள் பக்குவப்படும் வரையிலும், ஏன்னா அதை நம்ம பக்குவப்படணும். நமக்கு நம்ம வந்து நிறைய கஷ்டங்கள் வருது, துன்பம் வருது அப்படின்னு சொல்லி எனக்கு மட்டும் ஏன் இப்படி இறைவன் கொடுக்கும் அப்படிலாம் நம்ம சொல்றோம். ஆனா அந்த மாதிரி துன்பங்கள் பட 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 தான் நமக்கு என்ன ஆகுது, நம்மளுடைய ஆணவம் தேயும். அப்போ அந்த பக்குவத்தை நமக்கு வரணுங்கிறதுக்காக தான் இறைவன் தொடர்ந்து அந்த துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள்லாம் இறைவன் கொடுக்குறான் அப்படிங்கிறத நமக்கு வந்து புரியணும். அப்போ இந்த மாயையினுடைய காரி, இந்த இறைவனுடைய இந்த மறைப்பாற்றலாகிய துரோதான சக்தி எதுவரை வேலை செய்து உயிர்கள் பக்குவப்படும் வரையிலும் அவற்றை கட்டுக்குள் வைத்திருக்கும். ஆதலால் அதை வந்து அதுவும் மலங்களில் ஒன்றாக சொல்லப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று மலங்களே கூறப்படுவது பெருவழக்கு. அதாவது ஜென்ரலா மூன்று மலங்கள் தான் சொல்லுவாங்க, ஆணவம், கண்மம், மாயைனும். எனினும் அவற்றோடு துரோதானம், மாயேயம் இரண்டையும் கூட்டி மலங்களை ஐந்தாக கூறுவதும் மரபு. அப்ப துரோதானம்னா என்னன்னு தெரியும், மாயேயம் அப்படிங்கிறது மாயையிலிருந்து கொடுக்கப்பட்ட தடுகரண புவன போகங்கள், அதை தான் வந்து மாயேயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ மொத்தம் வந்து ஐந்து மலங்களாக இங்கு சொல்ல சொல்லப்படுது. திருவாசகம் நீத்தல் விண்ணப்பத்தில் இருபத்து ஒன்பதாவது பாடலில் மலங்கள் ஐந்தால் சுழல்வன் தயிரில் பொறு மத்து எனவே அப்படின்னு நம்முடைய மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்துல அந்த நீத்தல் விண்ணப்பத்துல இந்த மலங்கள் ஐந்துங்கிறதையும் அங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்றாங்க என்று மாணிக்க வாசகர் அருளி செய்கிறார். குமரகுருபர முனிவரும் ஆஹ் த தன்னுடைய கந்தர் கலிவெண்பாவில ஆஹ் பஞ்ச மலம் காய்ந்த சிவஞான கடாக்களிறு அப்படின்னு சொல்லி அந்த மலங்களை பற்றி, மலங்கள் ஐந்து அப்படிங்கிறத அவரும் அங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு இதை வந்து சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இதுல வந்து நமக்கு ஐந்து மலங்கள் என்ன அப்படிங்கிறத அங்க கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வந்து ஆணவ மலம், ரெண்டாவது துரோதாயி, மூணாவது மாயை, நாலாவது கண்மங்கிற மலம், அஞ்சாவது மாயேயம் அப்படிங்கிற ஐந்து மலங்களை பற்றி, மலங்களின் தொகை அப்படின்னு சொல்லி ஐந்து மலங்களை பற்றி நமக்கு இங்க விரிவா எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.